நூறு வருஷம் வந்து பயிர் நாற்பது சென்ட்டு இந்த வச்சே வந்து ஒரு ரெண்டு டன்னு. இதா ஒன்று ரெண்டு மூணு ஆச்சா.
ஆ ஆ ஆ வணக்கம் நண்பர்களே, இங்கே பாருங்கள் திராட்சை. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோவுக்கு ஒன்றே கால் கிலோவுக்கு சம்திங் வரும் ஒரு கொலை. இது நம்ம நாட்டு திராட்சை. இந்த சைஸில் தான் இந்த கொலையே இருக்குது. நல்லா பழுத்துருச்சு. இந்த இப்போ என்னன்னா இது மரத்தடி நிழல்ன்றதுனால கொஞ்சம் கலர் தெரியல இதுக்கு. இது இல்லைன்னா கொஞ்சம் வெயில் பட்டுருந்துச்சுன்னா கலர் வந்து நல்லா மாறி இருக்கும். இது அந்த கலருக்கு வந்து டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மரத்தினால தான் இந்த கலர் கொஞ்சம் கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் இதாகி போச்சு, குருவி கொத்திட்டு இருக்குது. இந்த கலரில் வந்து பழம் வந்துடும் கரெக்டாக. சாப்பிடும் போது நம்மளுக்கு இந்த கலரில் கிடச்சுன்னா சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இனிக்கும். வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழுகல் வர்றதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுக்கிறாங்க தோட்டத்துக்காரு. இந்த இதெல்லாம் இந்த குருவி கொத்துறதெல்லாம் நம்மளுக்கு நஷ்டம்தான், அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஃபுல் வீடியோவும் நம்ம. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ இந்த நாட்டு திராட்சை நம்ம எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம், நம்ம ஊர் சைடில் இது எப்படி வந்துச்சு இது?
ம் இது வந்து குறைஞ்சது ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்ன பச்சூரில் வந்து செட்டிக்கார்மார் வந்து அவங்க போட்டிருந்தாங்க.
ஆ
அவங்க எங்கே எடுத்துன்னு வந்தாங்களோ தெரியல. அதுக்கு முன்னே அப்போ விளைஞ்சு நின்றுச்சு.
ம் ஆ
விளைஞ்சு நின்றத்தை வந்து நாங்கள் கொண்டாந்து அதை வந்து பேப்பரில் போட்டு குச்சியை வெட்டி பேப்பரில் போட்டு அதுக்கு மருந்து அடித்து தண்ணி ஊற்றி எருவு போட்டு மூணு மாதம் அது வந்து அப்படியே பேப்பரில் இருந்து தண்ணி ஊற்றி மருந்து அடிக்கணும்.
ஆ ம்
கொண்டு வந்து புண்ணாக்கு வைக்கணும், லேசாக மருந்து வைக்கணும்.
இதுக்கும் புண்ணாக்கு வைக்கணுமா?
ஆ
என்ன புண்ணாக்கு இதுக்கு வைக்கணும்?
ஆமாம் ஆ
இது வந்து நம்ம களைக்கொட்டை புண்ணாக்கு வைக்கணும்.
களைக்கொட்டை புண்ணாக்கு வைக்கணும். இப்போ அறுபது வருஷத்துக்கு முன்னே அவங்க ஆனால் எங்கேருந்து கொண்டு வந்தாங்கன்னு எடுத்துன்னு வந்தாங்கன்னு தெரியாது.
தெரியாது
அது அந்த
அது தெரியாது.
தெரியாது.
அறுபது வருஷத்துக்கு முன்னே இருந்து வர்றது கூட குச்சியே தான்.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இரு நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தோட்டம் இந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
அப்போ நாங்கள் அங்கே போய் வாங்கி சாப்பிடுவோங்க.
ஆ
நாங்கள் குறைஞ்சது இப்போ ஒரு கம்மி ஜாஸ்தியாக ஒரு நாற்பது வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் கொண்டாந்து வச்சு.
இது வச்சு இந்த தோட்டம்.
ஆமாம் ஆமாம்.
ஓ,
இது நூறு வருஷம் வந்து பயிர்.
நூறு வருஷத்து பயிர்.
இது நூறு வருஷத்து பயிர்னாக்கா இது வந்து அவ்வளோ கண்டிஷன் நம்ம மருந்து கொடுத்து அது க நோவுக்கு உட்காராத நாங்கள் வந்து அதை பயன்படுத்தி அதை இப்போ காப்பாற்றி நாங்கள் அதை ப படுத்தினா ஆறு மாதத்துக்கு ஒரு மாசல்.
ம் ஆறு மாதத்துக்கு ஒரு மகசூல் வந்து இந்த அளவுக்கு வரும் திராட்சை.
ஆ இந்த அளவுக்கு வரும் திராட்சை.
ஓஹோ, இப்போ அறுபது வருஷம் நம்ம இது ஆச்சுன்னா அறுபது வருஷமா நம்ம பாதுகாத்து வச்சுன்னுக்குறோங்க இது நாட்டு ரகம் தான் சொல்லிட்டு.
ஆ
நம்ம நட்டு வச்சுக்கிறது இது எத்தனை வருஷத்த குச்சி? இது
நாற்பது வருஷம் ஆகுங்க.
நாற்பது வருஷம் நட்டு.
இது நட்டு கூட நாற்பது வருஷம் ஆகுமா?
ஆமாம் ஆ
ஆ ஆச்சு ஆச்சு.
நாற்பது வருஷம் ஆகுமா? இப்போ எதனா ஒரு குச்சி இதில் இதாகி போச்சு, ஒரு செடி எதனா ஆயிடுச்சுன்னா பக்கத்தில் இன்னொன்று நம்ம நட்டு வர வச்சுக்கலாம்.
அது அந்த மாதிரி அது திருப்பின்னு அந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை.
அந்த
சிலது சில குச்சி நோவு வரும்.
ஆ
இன்னொரு வரும், அதுக்கு மருந்து
அது கட் பண்ணி எடுத்துட்டு
ஆ
கட் பண்ணிட்டு மருந்து
நம்ம திருப்பி மருந்து ஒரிஜினல் மருந்து கொடுத்து அது காப்பாற்றி திருப்பி அப்படியே இம்ப்ரூவ் பண்ணிருவோங்க.
ம் ஆ
கொடியை இம்ப்ரூவ் பண்ணி அதுக்கு தகுந்த மருந்து அடித்து அது குறைஞ்சது ஆயிரக்கணக்கான மருந்து ஓ நூறு ஐம்பதுக்கெல்லாம் கிடையாது.
ம் கிடையாது.
அது வந்து ஒரு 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 லிட்ரு அரை கால் லிட்ரு அரை லிட்ரு வந்து அது ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் இப்படியெல்லாம் அடித்து குறைஞ்சது ஒரு இப்போ ஒரு ஆறு மாதம் மாதிரியில் எடுக்கணுன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது ஆள் வேலை செஞ்ச செஞ்சால் தான் அந்த வே க்ளீன் ஆகும்.
ம் க்ளீன் ஆகும்.
ஆ க்ளீன் ஆகும்.
இப்போ இந்த திராட்சை கல், இந்த கம்பி வலை பின்னுறதுக்கு அதெல்லாம் வந்து தனி செலவு தான் அதெல்லாம்.
அது தனி செலவு. அது வந்து அது ஆயிரக்கணக்காக ஒரு கல் இன்றைக்கி வந்து ஐநூறு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் சுத்துக்கல் போகுது.
ஆ சுத்துக்கல் போகுது.
ஆ ஆயிரத்தி இரநூறு முந்நூறு ஒன்றாயிரம் ஆகுது அது இப்போல்லாம்.
ஒன்றாயிரம். ஆ இப்போ நம்ம இந்த தோட்டம் இப்போ நம்ம உக்காந்துக்கிறது மட்டும் எவ்வளோ வரும் இந்த ஏரியா மட்டும்? இது
இது இது வரைக்கும் குறைஞ்சது ஒரு நாற்பது சென்ட்டு.
இது நாற்பது சென்ட்டு தான் இருக்கும்.
ஆ
இப்போ இதில் டன் கணக்கில் எடு எடுத்தாங்களான்னா எப்படி டன் கணக்கில் வருமா? இந்த
இது வர ஒரு இந்த வச்சே வந்து ஒரு ரெண்டு டன்னு பழம் வரும்.
ரெண்டு டன் பழம் வரும். நாற்பது சென்ட்டுக்கு ரெண்டு டன் வரும்.
ஆ
நம்மளது இப்போ ஒரு கொலை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒரு கிலோக்கு மேலே தான் இருக்கும்.
ஓ ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ ஒன்றரை கிலோ கூட வந்துடுது.
ஒன்றரை கிலோ கூட வருது.
ஆ
நல்லா இது இப்போ அறுவடைக்கு வர அறுவடைக்கு வந்துருச்சு. நல்லா க கலர் தரமாகவும் இருக்குது இப்போ இது.
ஆமாம் ஆமாம். இப்போ அறுத்துருக்காருங்க ஒரு பத் ஒரு அஞ்சாறு நாளாக
ஆ
பழத்துக்கு வந்து கிராக்கி அதிகமாக வரல,
ஆ
ஆமாம், தெரியல.
கொஞ்சம் கொஞ்சமாக வருது. குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் கிலோ ஐநூறு கிலோ இப்படி வருது.
ஆ இந்த சைக்கிள் வியாபாரிங்க, இந்த மாதிரி தள்ளுவண்டி வியாபாரிங்க வந்து வாங்கிட்டு போகிற.
ஆ தள்ளு வண்டிக்காரர் சைக்கிள் வியாபாரிங்க
ஆ எவ்வளோ கிலோ கொடுக்குறீங்க?
தெரிஞ்சுக்க வேணால் வரட்டும், தெரியாத வேணாலும் வரட்டும்,
ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு ஐம்பது ரூபா கிலோ.
ஆ ஆ ஐம்பது ரூபா இன்றைக்கி ரேட்டுக்கு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. இதில் ஒரு நூறு கிலோ ஐம்பது கிலோ எடுக்கிறவங்களுக்கு வந்து குறைச்சி கொடுப்போங்க ஒரு அஞ்சு ரூபா.
பரவாயில்ல. குறைச்சி அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா குறைச்சி கொடுக்குறீங்க.
அஞ்சு ரூபா குறைக்கிறாங்க.
இப்போ சரி, இதுக்கு மெயின்டெனன்ஸ்னால் என்னென்ன பண்ணணும்? இப்போ நம்ம குச்சி நட்டுட்டோம், எத்தனை மாதத்தில் இது வந்து நமக்கு காப்பு வரும்?
ஆ
குச்சி நட்டோம் ஒரு வருஷம் ஆகும்.
இது ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகுது.
ஆ
அதுவும் வந்து நம்ம ஃபுல்லாக இந்த இந்த சைஸுக்கெல்லாம் கொடி வளராது, சும்மா லைட்டாக வளர்ந்து வரும்.
ஆ ஆமாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ரூவ் ஆகும்.
ம்
ஒரு நாலு நாலு கோடி மேலே கொண்டு போய் அந்த பந்தில் விட்டால் அது வந்து ஒரு நாலு நாலு கோடி வந்து அப்படி அப்படியே துளிர் வந்த மாதிரி அப்படியே பிரித்து விட்டு அது கட்டணும்.
ம் ஆ ஆ
என்ன நாரில்.
நாரில் இதையும் போட்டு கட்டணும் நம்ம.
நாலு போட்டு கட்டணும். ஆமாம்,
ஆமாம், அந்த கம்பிக்கு போட்டு கட்டணும்.
ஆ ஓ
அப்படியே பரவும் அது.
கம்பிக்கு போட்டு அப்படியே பரவும்.
ம் ம் ஆமாம்.
இது அப்படியே பரவிக்கிறது தான்.
ம் ம்
பரவிட்டு மேல் கொண்டு வந்து அது வந்து லாஸ்ட்டு வெட்டி விடும்போது வெட்டி திருப்பி துளிர் பூ வரத்துக்கு வந்து ஒரு மூணு கணு விட்டு வெட்டுங்க.
ம்
ஆமாம்,
ஆ
வெட்டிட்டு விட்டாக்கா அப்புறம் மருந்து அடித்தாக்கா அடி உரம் போடணும், மேல் கொண்டு அதை கொத்தி விடணும், செத்தை பிடுங்கணும்.
ஆ ஆ ம்
சத்தம் போடணும் அப்பப்போ.
வெத்தலை தோட்டம் மாதிரி நம்ம அதை பயன்படுத்திக்கணும். மருந்து அடி அடிக்க உஷாராக அடிக்கணும்.
ஆமாம்,
கரெக்டாக இந்த மாதிரி தண்ணி வந்து கரெக்டாக அடிக்க தண்ணி மடக்கணும்.
ஆ இப்போ தண்ணின்னா இதுக்கு எப்படி வா இதுக்கும் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மடக்கிற மாதிரி இருக்குமா, இல்லை காப்பு வர்ற சமயத்தில் இது அதிகமாக மடக்கணுமா?
இது வந்து மூணு நாளைக்கு ஒரு டைமு வரும்.
ஆ
மூணு நாளைக்கு
மேற்கொண்டு இதுக்கு பொசிஷன் எப்ப என்னன்றது அந்த கொ கொலையை இறக்கும்போது வந்து அப்போ ஒரு டைமு ஒரு நாள் பின்னால் ஆகும்.
ஆ
ஏன்னா அந்த அது வந்து டக்குன்னு துண்டாகும்.
ஆ
துண்டாகும்,
நம்ம தண்ணி விட்டு கட்டணுங்களான
ஆ
துண்டாகி போகும்.
நாரில் போட்டு இழுத்து கட்டணும் கம்பிக்கு.
ஓ கொலையாக இருக்கிறதுக்கு.
கொலை இறக்கிறது பிஞ்சிலேருந்து பூவிலேருந்து பிஞ்சு இறங்கி அது நம்ம கடல் கொட்டை சைஸ் ஆகிற வரைக்கும் அது இன்னும் செய்யக்கூடாது.
ம் ம்
மருந்து மாத்திரம் அடிச்சுன்னு தண்ணி மடக்கணும், மருந்து அடிச்சுன்னு.
ம்
அப்போ
அது வந்து கொலையை இறக்கணுன்னாக்கா இந்த மேலே துளிரெல்லாம் அடிச்சுட்டு அடியில் வந்து அந்த தலையெல்லாம் எடுக்கணும்.
ம் ஆ
தலையெல்லாம் நெத்தி எடுக்கிறது,
நச்சு நச்சு
ஆ
நெத்தி எடுக்கிறது.
மாதிரி எடுத்து அடி இலையெல்லாம் எடுத்தால் தான் அது எடுத்துகிட்டு மருந்து அடிக்கணும். அப்போ தான் அது கண்ட்ரோல் வரும்.
அப்போ கண்ட்ரோலுக்கு வரும், இல்லாட்டி கண்ட்ரோலுக்கு வராது.
கண்ட்ரோல் வராது.
கண்ட்ரோல் வராது நோவு.
ஆ
அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போதைக்கு இது ஆறு மாதம் ஒரு டைம்
ம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு காப்பு எடுக்கலாம்.
ஒரு காப்பு வருது.
ஆறு மாதம் சரி. இப்போ காப்பு முடிஞ்சிருச்சுன்னா உடனே அடுத்த வேலை என்ன செய்யறது இதுக்கு?
அடுத்த வேலை வந்து தண்ணி மடக்கும் மருந்து அடிப்புங்க.
ஆ
அது இந்த ஒரு மூணு மாதம்
ம்
மூணு மாதத்துக்கு மேலே வந்து கட் பண்ணி
ஆ கொடியெல்லாம் கட் பண்ணுறது, எக்ஸ்ட்ரா வர்ற கொடியெல்லாம்.
ஆ எக்ஸ்ட்ரா அந்த பழைய கொடி வந்து வருது, அதெல்லாம் துண்டு பண்ணிடணும்.
ஆ பழைய கொடியெல்லாம் விடணும்.
நல்லா தரமாக இருக்கிற கொடியை வந்து விடணும். ஒரு மூணு கிணவு விட்டு
ஆ
கட் பண்ணுங்களேன்னா அதில் துளிர் வரும்.
இப்போ இதெல்லாம் புது கொடி, இதெல்லாம் விட்டுருவீங்க.
ஆ அந்த அந்த கொடி தான் வெட்டணும் அடுத்த முறை.
அடுத்த முறை இந்த கொடியை வெட்டுருவீங்க.
ஆ இது பாரு, இப்படி வெட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ இது எகிரிடும்.
இதா ஒன்று ரெண்டு மூணு ஆச்சா. இது பாரு, இங்கே கட் பண்ணுங்க. இது இது எகிரிடும், இது இது ப வெளியே போயிடும்.
ம்
இதில் வந்து துளிர் வந்துச்சுன்னா இதில் அப்படியே பூ தயாராகும்.
ஆ
பூவோ பிஞ்சோ அப்படியே துளிர் வந்துடும்.
ஆ
புரியுதா?
ம் குச்சி யாருன்னா கேட்டாங்கன்னா எப்போ நம்ம இது குச்சி வெட்டி வைக்கிறது?
மேல் வைக்கிறது வந்து கார்த்திகை மாதம்.
கார்த்திகை மாதம்.
கார்த்திகை மாதம் வந்து பேப்பர் கட் பண்ணி மூணு கணுவு அதில் சொருவி அது தண்ணி ஊற்றி மருந்து அடிக்கணும் ஒரு மூணு மாதம்.
ம் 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 ம்
திருப்பி தை மாதத்தில் வந்து நம்ம அதை குழி வெட்டி அது அதுக்குள்ளே நான் வச்சு ஒரு ரெண்டு மாதத்துக்கு பொறுத்து ஒரு மூணு அடி நாலு அடி வளர்ந்துச்சுனாக்கா அந்த துளிர் அதுக்குள்ளே நாம் கம்பி கல் போட்டு அது தோட்டத்தை செட் பண்ணிடணும்.
எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கலாம். ம் இப்போ இந்த இந்த மாதிரி நாற்பது சென்ட்டில் க இந்த திராட்சை கல் இந்த கம்பி வலையெல்லாம் பின்னணும்னா எவ்வளோ செலவாகும்?
இது குறைஞ்சது இப்போ இதுக்கு பண்ணனாக்கா ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஆயிரும் ஆயிரும்.
ரெண்டு லட்ச ரூபாய் ஆயிரும் இப்போ நாற்பது சென்ட்டுக்கு.
ஆ
இந்த மாதிரி கல் இது எத்தனை அடி கல் இது நட்டுக்கிறது?
இது ஒம்பது அடி வருது, பத்து அடி சுற்றுக்கல்
பத்து அடி வருது, ஒம்பது அடி வருதுடா.
பத்து அடியும் வருது, ஒம்பது அடியும் வருது.
ம்
இது அப்புறமா இந்த ஸ்டீல் கம்பி இதெல்லாம் சேர்த்துனா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் செலவாகும் நமக்கு
ஆகும்.
ம் ஆமாம்.
நாற்பது சென்ட்டுக்கே.
ஆ
இப்போ ஒரு ஒருத்தர் கேட்டால் ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்குன்னா அவங்க ஒரு நாற்பது ஐம்பது சென்ட் இந்த மாதிரி போட்டுக்கினாங்கன்னா வருஷத்துக்கு அது ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆகும் அவங்களுக்கு.
ஆ பிஸ்னஸ் காப்பாற்றணும் ஆகுது.
காப்பாற்றுனா ஆகுது.
ஆ அந்த அளவுக்கு கண்டிஷன் வேணும்.
பார்த்துக்கணும் அந்த அளவுக்கு நல்லா கண்டிஷன்.
வெத்தலை தோட்டம் மாதிரி அப்பப்போ அதை கா டெய்லியும் எழுந்து என்ன இதுக்கு நோவுக்குதா, இல்லை அதுக்கு என்ன ம மருந்து அடிக்கணுமா, இல்லை தண்ணி மடக்கணுமான்றதுக்கு அந்த கண்டிஷனை பார்த்து அதை செஞ்சுன்னு வந்தாக்கா நோவு உட்காராது.
ஆ ஆ ஆ
நோவு அந்த மருந்தில் வந்து நோவு கண்ட்ரோல் வரும்.
வந்துடும்.
இல்லைனாக்கா நீ கொஞ்சம் ஒரு நாள் ஏமாந்தேன்னா கூட பறி வரும் அப்படியே நோவு.
மருந்து எங்கனாலும் கிடைக்குமா, இல்லை நம்ம ஊரில் மட்டும் தான் கிடைக்குதா, இல்லை ஆர்டர் பண்ணி வாங்கணுமா?
நாம் அது எங்கே கிடைக்குது? கிருஷ்ணகிரி கிடைக்குதா, சோழகிரி போகணுமா, இல்லை இப்படி இப்போ சில இடமெல்லாம் கண்டுபிடிச்சி போய் வாங்கலாம்.
மருந்து இப்போ குச்சி வாங்கின்னு போகிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சொல்லலாம் மருந்து எங்கெங்கே கிடைக்குதுன்னு.
பலான் மருந்து. ஆ
இப்போ நம்ம ஊர்ல இருந்து வெளியூருக்கார யாரோ வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க.
ஆ ஆ ஆ
இப்போ நம்ம ஊரை விட்டுட்டு வேலூர், சென்னை, இந்த பக்கம் தஞ்சாவூர், திருச்சி அந்த மாதிரி யாருன்னா வந்து கேட்டாலும் அவங்களுக்கு வந்து எந்தெந்த மருந்து அடிக்கணும்னு நம்ம சொல்லி கொடுக்கலாம் அவங்களுக்கு.
ஆ ஆ சொல்லலாம்.
திராட்சை வந்துருச்சுன்னா மருந்து அடிக்கணுமா திரும்ப? இப்போ பழ பழத்துக்கு வந்துருச்சு அப்போ அந்த சமயத்தில்
ஆ பழம் வந்து மெது விழுந்தோன்னாக்கா அதுக்கு மெதுவுக்கு தனியாக வந்து பழம் கலர் வரத்துக்கு மெது வரத்துக்கு ஒரு மருந்து, அதுக்கு மருந்து தனியாக இருக்குது.
கலர் வரதுக்கு வேறு மாதிரி
அது அதுக்கு தனித்தனியாக. இப்போ அந்த மூணு கெணு விட்டுட்டு விட்டுட்டு கட் பண்ணுறதெல்லாம் வந்து எடுத்து திருப்பியும் அதை நாற்றுக்கும் நடம வைக்கலாமா?
மூ அது மூணு கிணு வெட்டி அதில் சொருகி தண்ணி
ம். இப்போ இதை குச்சி வைக்கும் போது மருந்து வைக்கணுமா அந்த குச்சிக்கு எதுனா?
மருந்து வந்து அடிக்கணும். மேலே கீழே வந்து எருவு மண் கொடுக்கணுங்க.
ஆ ஆ
மேற்கொண்டு மேல் மருந்து லேசாக அடிச்சுன்னு வந்தால் தான் அந்த நோவு உக்காராத, அப்படியே அது துளிர் வரும். அந்த தேரணும்.
அதான் இப்போ குச்சி வச்சு லைட்டாக துளிர் வந்துச்சுன்னா கூட மருந்து அடிக்கணும் அப்போ, இல்லைன்னா அது நோவு வந்துடும் அதுக்கும்.
ஆமாம், நோவு வந்துடும், அப்புறம் துளிர் அடிச்சிடும்.
ஆ
அதனால் அது மருந்து அடித்து தான் நம்ம அதை பயன்படுத்தணும்.
மருந்து அடிச்சு தான் எல்லாத்தையும். இப்போ குச்சி நடவு முதலேருந்து தேர்வு செய்கிறது கூட நல்ல குச்சியாக பார்த்து எடுத்து வைக்கணும்,
ஆமாம், தரமான குச்சி, நோவு இல்லாத குச்சி.
நோவு இல்லாத குச்சி. இப்போ இந்த தோட்டம் நல்லா இருக்குது, எந்த ஒரு பிரச்சனை இல்லைன்னா உங்க நீங்கள் வந்து கொடுப்பீங்க, மற்ற ஆளுங்களுக்கு குச்சி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ வேணும்னா வேணும்னா கொடுப்பீங்க, அது வேணும்னா
இப்போ வேணும்னா அவங்களுக்கு வந்து இது மாதிரி நம்ம வெட்டி போடுற சமயத்தில் அவங்கள வந்து எடுத்துக்க சொல்லலாம்.
ஆ எடுத்துக்க சொல்லலாம்.
ஆ
மேற்கொண்டு நாமளே அது வளர்த்து வேறு ஆளுங்களுக்கு வேணும்னாலும் கொடுக்கலாம்,
வேறு ஆளுக்கும் விற்கலாம்.
விற்கலாம் விற்கலாம்.
விற்கலாம்.
இப்போ நமக்கு இந்த இந்த சீசன் முடிஞ்ச உடனே நீங்கள் வளர்த்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ நம்ம நம்ம சேனல்லேருந்து யாருன்னா கேட்டாலே அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆ ஆ கொடுக்கலாம்.
இது நம்ம நாட்டு திராட்சை தான் அப்படின்னா இது வந்து புளிப்பு விதையெல்லாம் நல்லா இருக்கும்ல, இதில் விதைக்கும்ல, விதைங்க இது நல்லா விதையுங்க இது சாப்பிட்றதுக்கு.
ஆமாம். ஆ விதையும் இருக்குது. ஆ புளிப்பு தான் கொஞ்சம்.
ஆ
அப்படின்னாக்கா கொஞ்சம் இந்த வெயில் காப்பு வந்து நல்லா புளிப்பு வராது அதிகமாக.
ம்
மழை காப்பு கொஞ்சம் புளிப்பு வரும். எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை இப்போ வெயில் காப்பு இல்லை.
வெயில் காலத்தில் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக புளிப்பிக்கிற தன்மை இருக்கும், மற்றபடி நல்லா இனிக்கும்.
ஆ இனிக்கும்.
ஓ இந்த இந்த ரகம் வேற எங்கேனா இருக்குதா நம்ம இதில்? நம்ம ஊரில் மட்டும் தானா இது?
இது வந்து நம்ம ஊரில் இதுக்கு இது அண்ணாச்சிக்கு பாரு, அந்தான தோட்டம்
ஆ ஆ ஆ அது வந்து அதுதான் ஜம்போ திராட்சைன்னு சொல்கிறாங்களே, அதுவும் அதுவும் இது
ஜம்மதுராஜ். அது கொஞ்சம் ஜாஸ்தியாக இனிப்பு வரும்.
அது இனிப்பு வரும். ஆனால் அதில் வெ விதை இருக்காது.
வில்லேஜில் வந்து இது ப நல்லா பயன்படுத்துகிறாங்க.
நம்ம ஊர் சைடு நம்ம வந்து திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா பச்சூர்ன்ற கிராமத்தில் இருக்கிறோம்.
ஆ
நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி திராட்சை தோட்டம் இப்போ இது வச்சு கூட நாற்பது வருஷத்துக்கு எவ்வளோ எத்தனை வருஷம் ஆகுதுன்னு சொன்னீங்க?
அதான் நாற்பது வருஷம் ஆச்சு.
நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. இந்த குச்சி வந்து இவ்வளோ தான் சைஸ் வளர்ந்துருக்குது.
ஆமாம், காட்டின இவ்வளோ சைஸு குச்சியிலேருந்து தான் இவ்வளோ சைஸு வருது.
அந்த இந்த மாதிரி சைஸ்லேருந்து குச்சி ஒன்று ரெண்டு மூணு கெணு விட்டு மீதி கீழே கட் பண்ணி வைக்கணும் நம்ம.
ஆ ஆ ஆ ஆமாம், அந்த குறைய கட் பண்ணிட்டு எடுத்து பக்கம் போட்டுடணும்.
ஆ
மேற்கொண்டு அதை கிளீன் பண்ணி
புதுசாக யாருன்னா வெளியூருக்காரங்க வந்து இந்த மாதிரி நாங்களும் திராட்சை தோட்டம் வைக்கிறோம் அப்படின்னா அவங்க விதைக்கு இந்த மாதிரி கேட்டால் நாற்று வச்சு கொடுக்கலாம்ல நம்ம.
ஆ காப்பாற்றுறாங்க.
இப்போ இதில் நஷ்டம்னு பார்த்தா இந்த மாதிரி குருவி கொத்துறது தான்.
ஆ கு ஆ குருவி கொத்துறது தான்.
இதெல்லாம் குருவி கொத்துறது.
குருவி கொத்துறது அழுகல் வருது, அழுகல் எடுக்கணும்.
அழுகலும் வருது, எடுக்கணும்.
ஆ ஆ வாங்க.
அப்போ தான் வந்து இல்லைன்னா அடுத்த பழம் கூட அந்த பக்கம் அழுகுச்சுன்னா அதுவும் சேர்ந்து அழுகிரும்.
ஆ ஒரு பழத்துக்கு நாலு பழம் போயிடும் எடுக்கலண்ணா.
ஆ மற்ற நேரத்தில் இதில் வேறு எதுவும் பயிர் நம்மளால பண்ண முடியாது.
ஆ வேறு பயிர் பண்ணா நோவு உக்காந்துடும்.
ஓ, நோவு உக்காந்துரும்,
ஆ ஆ இதுக்கு ப இது கிடைக்காது.
சத்து கிடைக்காது, நம்ம விற்க முடியாதனால ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் குறை இல்லை, வாங்கிட்டு போயிடுறாங்க.
போயிடுறாங்க. ஆஹா அதெல்லாம் குறை இல்லை. ஜனங்க வந்து வாங்கிடுவாங்க.
மாத கணக்கில் ஆனாலும் திராட்சை நல்லா வைக்குது, தண்டு மட்டும் தான் காஞ்சி போய்க்குதே தவிர ஆனால் திராட்சை நல்லா வைக்குது.
ஆ நல்லா இருக்குது.
ஆனால் நம்ம இந்த திராட்சை வந்து ஒரு மூணு நாள் தான் வைக்க முடியும். நம்ம அதை கட் பண்ணிட்டுங்களாண்ணா மூணு நாளைக்கு மேலே கொலையிலேருந்து உதிரிடும், அது உதிருது.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்
மூணு நாள் எடுத்துன்னு ஃப்ரிட்ஜிலே வச்சிருந்தாலும் தனித்தனியாக வந்துடுது இல்லை, அவ்வளோதான்.
வந்துடுது.
அதுக்கு மேலே மூணு நாளைக்கு மே ம்
காஞ்சிருச்சுன்னாக்கா முந்திரி திராட்சை அதான் கடையில் விற்கிறாங்களே அது பயன்படுத்தலாம் முளைச்சி.
ஆ ஆ ஓ, அது மாதிரி பண்ணலாம்.
ஆ திராட்சை ஆ அதுக்கு பயன்படும்.
ஆ நல்லா பயன்படுது அதுக்கு.
ஆ
ஆனால் இதுக்குள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா விதைக்குது.
விதைக்குது வேறு ஒன்று ரெண்டு இருக்குது ஒரு ஒரு பழத்தில்.
ஒரு ஒரு பழத்தில் இங்கே பாருங்கள் நண்பர்களே, விதை எப்படி இருக்கான்னு பாருங்கள்.
ஆ ஆ
ஒரிஜினல் நாட்டு திராட்சையில் இப்படி தான் விதை இருக்கும். விதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது என்ன சொல்கிறது, மிளகு இருக்கிற மாதிரி அந்த சைஸில் ஒரு ஒரு மிளகு சைஸ்.
ஆ ஆ மிளகு சைஸு, மிளகு விட சிறுசாக இருக்கும்.
ஆ மிளகோட கொஞ்சம் சின்னசாக இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும் இது.
ம்.